ஹாய் காய்ஸ், நாம கிராம ஊராட்சி செயலாளர் நேர்காணல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடைபெறாது. என்ன நண்பா இப்படி சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. இது வரைக்கும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த வழக்கிலே இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த புதிய வழக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடி திருப்பமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அது என்னன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிந்த பின்பு தான் உங்களுக்கு நேர்காணல் வரும். ஏன் சொல்கிறேன்னா கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அந்த கேஸ் எப்போ போட்டாங்கன்னா 10/12/2025 போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெண்டிங்கில் இருக்குது. முக்கியமாக அந்த கேஸுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்படி என்ன தான் கேஸ் போட்டிருக்காங்க அதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்க போகிறோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸுக்கான தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஹியரிங்கே வரல, பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் எல்லாமே கிராம ஊராட்சி செயலாளருக்கு விண்ணப்பிச்சிருப்பீங்க. இது முக்கியமான பதவி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு அப்புறமேட்டுக்கு தான் வரும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசு கஷ்டமாக கூட இருக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை. தற்போது நடைபெறது தான் நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். அதுக்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனசு சேர்த்திங்க. அதே மாதிரி இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் ஆகுறீங்க, ஆகிட்டே இருங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் இருக்குது உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணிங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேதி 3, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாள் இல்லைன்னா ஒரு 35 நாளில் எலெக்ஷன் அறிவிச்சிருவாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஹியரிங் வந்து தீர்ப்பு கொடுத்து அதுக்கு மேலே உங்களுக்கு ஆல் டிக்கெட் விட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு நேர்காணல் கண்டக்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முடியாத காரியம். ப்ளஸ்ஸு இது மட்டும் கிடையாது, எலெக்ஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அதிகாரியும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்போது ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாங்க. 17/2/2026 வாக்காளர் பட்டியல் வெளியிடுறாங்க. ஸோ அதுக்காக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு 2026க்கான தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தயார் பண்ணுவாங்க. அதனால் இந்த கிராம ஊராட்சி செயலாளர் நடைபெறாது. ஸோ அடுத்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால், ஆட்சி மாற்றமாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இதே அரசு தொடர்ந்தாலும் மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் விட்டு மறுபடியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு பே பண்ணியிருக்கலாம். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழைப்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பே பண்ணிக்கிறேன், என்னோடய பணம் போச்சா அப்படின்னு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படுவீங்க. உங்களுடைய பணம் எங்கேயும் போகாது. நோட்டிஃபிகேஷன் எப்படி விடுவாங்கன்னா, இதுக்கு முன்னாடி விண்ணப்பிச்சிங்க, பே பண்ண தேவையில்ல. புதுசாக யாரையானும் விண்ணப்பிக்கணும்னா அந்த நோட்டிஃபிகேஷனில் விண்ணப்பிச்சிக்கலாம்னு சொல்லி விடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயந்துக்க தேவையில்ல. சரி, இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேஸோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த சதீஷ்குமாருங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காங்க. அதோட தீர்ப்பு வந்தால் தான் என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2023, 2006 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜீவோலாம் இருக்குது. இப்போ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் என்ன தான் மேட்டர்னா 2006, அதாவது 15/12/2026 வந்த ஜிஓ, அதாவது 175. இது வந்து பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்ட விதிகள் அடிப்படையில் ஆட்கள் சேர்க்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காங்க. 2006 விதிகள் படி, ஆட்கள் சேர்ப்பு விதிகள் படி கண்டிப்பாக மனுதாரர் பஞ்சாயத்து அதன் அனுமதிக்கப்பட்ட பதவிகளை நியமனங்களை செய்ய அனுமதிக்குமாறு பிரதிவாதிகளுக்கு, பிரதிவாதி யாருங்கிறது நம்மளுடைய அரசாங்கம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட சொல்லி நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதோட உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வரும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஓலேயே பிரச்சனை இருக்கும்போது அப்புறம் நேர்காணல் எப்படி நடத்துவாங்க? நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் பார்த்தோம், சீக்கிரம் நடத்த சொல்லி போட்டிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி என்னோடய மார்க் கம்மியாகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பேர் போட்டிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதனாலலாம் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிற்காது. இருந்தாலும் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டியது. இந்த கேஸில் என்ன தீர்ப்பு வருதோ அதுதான் ரொம்ப முக்கியம். ஹியரிங் பாருங்க, 12/12/2025 வந்திருக்கு. மறுபடியும் 9/1/2025 வந்திருக்கு. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஹியரிங்கே எதுவுமே இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்ப சொல்லி கொடுத்துருக்காங்க. பொறுத்த வரைக்கும் 2 ஜட்ஜி எடுத்திருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரன் மற்றும் ராமகிருஷ்ணங்கிற நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. நம்மளுடைய அரசு வழக்கறிஞர், கூடுதல் அரசு வழக்கறிஞர் எஸ் ராமச்சந்திரனின் உதவியுடன் கற்றறிந்த மூத்த வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா அஜய் மேல் வழக்கறிஞர் 1 முதல் 3 வரை பிரதிவாதிகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12/12/2025 நடந்துச்சு பாருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க என்னன்னா எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்ப சொல்லியிருக்காங்க. 1 முதல் 3 வரை பிரதிவாதிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனு என்னால் தாக்கல் செய்கிறாங்க. 4வது பிரதிவாதிகளாகவும் கவன ஈர்ப்பு மனு தாக்கல் செய்து அவங்க என்ன அறிவுறுத்தல் பெறுறாங்களோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு தரப்பில் மனு தாக்கல் பண்ணலை. மனு தாக்கல் பண்ணியிருந்தால் அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போயிருக்கோம். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண கிடையாது. ஸோ அரசு வந்து பார்த்தீங்கன்னா எதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக்குன்னு தெரியுதா என்னன்னு தெரியல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனு தாக்கல் பண்ணல. ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே எப்போ அவங்க மனு தாக்கல் பண்ணி அதுக்கு மேலே எப்போ கேஸ் முடிஞ்சு அதுக்கு மேலே எப்போ நேர்காணல் நடைபெறும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் வரலாம். ரத்து செய்ய சொல்லி கூட வரலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் போட்டாங்க பாரு சதீஷ், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செஞ்சுட்டு ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன்லாம் விட்டாங்க பாருங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கன்டினியூ பண்ணி நடத்த சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு போடலாம். ஸோ இது எப்படி வேணாலும் நடைபெறலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வழக்கு. அதனால் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகட்டும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான நமக்கு தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா கிராம ஊராட்சி செயலாளர் லேட்டஸ்ட் நியூஸ் என்ன என்ன நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேடி கொண்டு வந்து போடுறோம். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரே லைக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.